பதிவுகள் தாமதமாக வருவதற்காக உங்கள் அனைவரிடமும் நான் மன்னிப்பு கோருகின்றேன். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், தாமதமானாலும் என்னுடைய பதிவுகள் உங்களை வந்து சேரும் என்று. காரணம், என்னுடைய தந்தையின் உடம்பு நிலை அதே தான் திரும்பவும் வைத்தியசாலையில் வைத்திருந்து தற்போது வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதனால் பதிவுகள் எனக்கு போட முடியாமல் போய்விட்டது கொஞ்ச நாட்களாக. தனியாக இருந்து எல்லாமே பார்த்து மூன்று நேரமும் அவருக்கு சாப்பாடு செய்து கொண்டு போகணும், வரணும், திருப்ப போகணும், திருப்ப வரணும். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வாழ்க்கை ஹாஸ்பிட்டலில் இருந்தவர்களுக்கு தெரியும் அதனுடைய கஷ்டம் எப்படி என்று. அப்போ இருப்பது நான் மட்டும்தான், நான் தான் கவனிக்க வேண்டும். அப்போது முதல் தாய் தந்தையர்கள், அதுக்கப்புறம் மற்ற எல்லாம் இல்லையா? அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை வந்தபடியினால் என்னால் பதிவுகளை போட முடியாமல் போய்விட்டது. அதற்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கோருகின்றேன். யாமக்கோள் பிரசன்னத்தில் வெற்றி மற்றும் தோல்வி பற்றிய கணிப்புகள் எப்படி நாங்கள் பார்ப்பதென்றெல்லாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது உதயம் மற்றும் பத்தாம் அதிபதி இணைந்திருப்பது வெற்றியை குறிக்கிறது என்று பார்த்திருக்கின்றோம். உதயம் மற்றும் பதினோராம் அதிபதி இணைந்திருப்பது வெற்றியை குறிக்கிறது. உதயம் மற்றும் பத்தாம் அதிபதியிடையே பரிவர்த்தனை, அதாவது இடமாற்றம் அல்லது இடமாறி இருப்பது வெற்றியை குறிக்கிறது. அதே போன்று உதயம் மற்றும் பதினோராம் அதிபதிக்கிடையே பரிமாற்றம் அல்லது இடமாற்றமும் வெற்றியை குறிக்கிறது. உதயம் முதல் ஆறு எட்டு பன்னெண்டில் ஆறுடம் அமைமையானால் அது தோல்வியை குறிக்கிறது அல்லது தடையை குறிக்கிறது. உதயாதிபதி வலுவிழந்திருப்பது தோல்வியை சுட்டி காட்டுகிறது. உதயத்துக்கு இரண்டில் உள்ள கவிப்பு தோல்வி அல்லது தடையை குறிக்கிறது என்றெல்லாம் பார்த்திருக்கின்றோம். கடந்த ப யாமக்கோள் பதிவுகளை போய் பார்த்தீர்களே, ஆனால் உங்களுக்கு இது சம்பந்தமாக எல்லாம் பார்த்திருக்கின்றோம். யாமக்கோள் பிரசன்னத்தில் இருக்கின்ற விதிகளை பார்க்கும்போது உதயத்தை நெருங்கும் கிரகங்கள், அதே நேரம் கிரகங்கள் உதயத்தை கடக்கின்ற கிரகங்கள், உதயத்திலிருந்து யாரிடம் அங்கு இருக்கின்றதோ அதை பார்க்க வேண்டும். கவிப்பு இருக்கிற இடம், உதயத்திலிருந்து கவிப்பு, அதே நேரம் கவிப்புக்குள் எந்த கிரகங்கள் இருக்கின்றன, இவற்றையெல்லாம் நாங்கள் யாமக்கோள் பிரசன்னத்தில் எடுத்து பலன் பார்ப்போம். உயர்ந்த கிரகங்கள் இருக்குமாக இருந்தால் அதை வைத்து பலன் எடுப்போம். பலவீனமான கிரகங்கள் இருந்தால் அதன் நிலைமை எப்படி, கோச்சார கிரகங்கள் மற்றும் வெளியாம கிரகங்களை இணைத்து பலன் பார்ப்போம். இதுதான் யாமக்கோள் பிரசன்னத்தில் இருக்கின்ற விதிகள். இதில் இப்போ உதயத்தை நெருங்கும் கிரகங்கள், எந்த கிரகம் உதயத்தை நெருங்குகிறதோ அப்போது அந்த கிரகத்தின் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் தொடர்பான கேள்வியாக ஆலோசனைக்காக வருபவர் கேட்பார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக உதயத்தை சூரியன் நெருங்குகின்றார். இப்படி இருக்கும்போது கேள்விகள் எப்படி இருக்கும் என்றால், சூரியனின் காரக, அதாவது தந்தை, அரசு, அந்தஸ்து, பெரியவர் போன்ற சூரியனின் காரகத்துவங்களோடு தொடர்பான கேள்விகளாக இருக்கும். மூத்த மகன், இதயம், கண், தங்க பிஸ்கட் மற்றும் மாமனார் போன்றவையோடு சம்பந்தப்பட்ட, அதாவது சூரியனின் காரகத்துவத்தோடு சம்பந்தப்பட்ட கேள்விகளாக இவை அமையும். இரண்டாவது, உதயத்தை கடந்து கிரகங்கள் சென்றால் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பிரச்சனையை இது குறிக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். உதயத்திலிருந்து ஆருடம் உள்ள இடம், உதயத்திலிருந்து எந்த பாவத்தில் ஆருடம் வைக்கப்படுகிறதோ அந்த பாவத்தோடு தொடர்புடையதாக இந்த கேள்விகள் இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக உதயத்திலிருந்து ஆருடம் ஆறில் வைக்கப்பட்டால் கேள்வி சில நோய், கடன்கள், எதிரிகள் போன்றவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். கவிப்பு கவிக்கும் இடம், கவிப்பு கவிக்கிற இடத்தை நீங்கள் பார்ப்போமாக இருந்தால் உதயத்திலிருந்து கவிப்பின் பாவம் மற்றும் அந்த கவிப்புக்குள் இருக்கும் கிரகங்களை வைத்து நாம் பலன் எடுக்க வேண்டும். உதயத்திலிருந்து எந்த பாவத்தில் கவிப்பு வைக்கப்படுகிறதோ அந்த பாவத்தின் முக்கியத்துவம் பாதிக்கப்படும். கூடுதலாக கவிப்பு மூலம் கவிக்கப்படும் எந்த கிரகமும் அதன் காரகத்தை இழக்கும் என்று சொல்லலாம். உதாரணத்துக்கு உதயத்தில் இருந்து ஏழாம் பாவத்தில் கவிப்பு இருந்தால் அந்த நபர் திருமணம் செய்து கொள்ள மாட்டார். கவிப்பில் சனி இருந்தால் சம்பந்தப்பட்டவருக்கு வேலை கிடைக்காது என்று எடுத்துக்கொள்ளலாம். உச்சமான கிரகங்கள், அந்த கிரகத்தின் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களின் செழிப்பை அது குறித்து காட்டும். எந்த கிரகம் உச்சமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் செழிப்பானதாக இருக்கும் என்றதை காட்டுகிறது. அதே நேரம் கவிப்பையும் அங்கு இருக்கின்று பார்க்க வேண்டும். அடுத்து பலவீனமான கிரகங்கள். ஒருவர் கேள்வி கேட்கின்றார் என்றால் தன்னால் இயலாத கேள்வியை கேட்கும் பட்சத்தில் பலவீனமான கிரகங்கள் அதை சுட்டி காட்டும். சில பேர் பார்த்திங்கன்னா எந்த நேரமும் பேசிக்கொண்டு கதைச்சு கொண்டே இருப்பார்கள், அலப்பறைகள்னு சொல்வார்கள். இல்லை, எந்த நேரம் பார்த்தாலும் பேசிக்கொண்டிருப்பார். அதை அதாவது வீண் பேச்சு அல்லது ஒரு பிரியோசனம் இல்லாத பேச்சு இவற்றையும் இந்த பலவீனமான கிரகங்கள் சுட்டி காட்டும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் மற்றும் வெளியாமக்கோள் கிரகங்கள். உள்ளே இருக்கின்ற அதாவது கோச்சார கிரகங்கள் வேர் போன்று செயல்படுபவை. வெளியே இருக்கின்ற யாமக்கோள் கிரகங்கள் கிளை போன்று செயல்படுபவை. எனவே உள்கிரகங்கள் உண்மையான வலிமையை குறிக்கின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உள் கோச்சார கிரகங்கள் சக்தி வாய்ந்ததாக இருந்தால் மட்டுமே வெளிக்கிரகங்கள் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். உதாரணமாக சுக்கிரனின் உள்கிரகம் வலுவிழந்து வெளிக்கிரகமான சுக்கிரன் உயர்ந்து அதாவது உச்சமாக இருந்தால் சுக்கிரனும் பலவீனமானதாக கருதப்பட வேண்டும். இதிலிருந்து உள் கிரகங்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். உதயத்தில் கிரகங்கள். உதயத்தில் புதன் இருந்தால் வயது அடிப்படையில் கல்வி அல்லது காதல் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும். பெயர் மாற்றம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். உதயத்தில் சனி இருந்தால் சில பூசாரி குடும்பம் அல்லது சில நபர்கள் அல்லது உறவினர்கள் சாமியாடியாக இருப்பவர்களை இது சுட்டி காட்டும். அதாவது கடவுள் அந்த நபர் மீது வருவார் என்று சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சாமி ஆடுபவர்களாக இருப்பார்கள், இல்லை அவர்களையும் இந்த சனி குறித்து காட்டும். நல்ல வேலை செய்பவர், இதையும் இந்த சனி குறிக்கிறது. திருமண வாழ்க்கையில் ஆர்வம் இல்லை, அதனையும் உதயத்தில் உள்ள சனி சுட்டி காட்டும். வேலை தொடர்பாக உள்ள வினவலையும் சனி குறிக்கும். நீண்ட ஆயுளை பற்றிய வினவலையும் இந்த சனி குறிக்கும். உதயத்தில் சுக்கிரன் இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கும். இரண்டு பேர்கள், இப்போ பாலகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா, மகாசக்தி இந்த மாதிரியான பெயர்களோடு சம்பந்தப்பட்ட கேள்விகளாக இருக்கும். மனைவியை பொறுத்தவரை ஆண்களின் விஷயத்தில் எப்படி என்பது சம் குறித்தும் இந்த கேள்விகள் அமையும். உதயத்தில் செவ்வாய் இருந்தால் திருட்டு பிரசன்னத்தில் அவரை காவல் நிலையம் போக சொல்லி சொல்லலாம். உள்ளே பணத்தின் மீது நிறைய ஆசை இருக்கும். அதாவது மனதின் உள்ளே பணத்தின் மீது நிறைய ஆசை இருக்கும். ஆனால் வெளியே அவர்கள் பணத்தை விரும்பாதது போல் தங்களை சித்தரிப்பார்கள். அது அந்த மாதிரியானது. செவ்வாய் தன் ஆசைகளை வெளிப்படையாக வெளிப்படுத்தாது. நிலம், வீடு போன்றவை சித்தரிக்கும். அப்போ இவற்றோடு சம்பந்தப்பட்ட கேள்விகளாக அமையும். உதயத்தில் சந்திரன் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள், அவர் குறுகிய காலத்தில் முடிவுகளை நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய கேள்விகளாக அது இருக்கும். பயணத்தோடு சம்பந்தப்பட்ட கேள்விகளாக அமையும்.